அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள், அதாவது சித்திரை மாதம் முடிவதற்குள்ளாக பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்குங்க. ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆட்படுவீங்க. அதே மாதிரி உறவினர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை உணர்வுடன் செயல்படுவது நல்லதுங்க. தங்களுடைய வாடிக்கையாளர்களிடம் சற்று கவனமாக பேசுறது வியாபார விருத்திக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறது ரொம்ப நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடக்கிறத முற்றிலுமாக தவிர்ப்பது நன்மையை தருவதாக அமைய பெறுங்க. இந்த காலம் பணவரத்து அதிகரிக்கலாம். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைய வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி மன துணிவு உண்டாக பெறுவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே சமயம் நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறும். அதே மாதிரி மனம் மகிழும்படியான சூழ்நிலைகளும் உருவாகலாம். வெளியூர் செல்லவும் நேரிடலாம். அதே போல மிக துரிதமாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வேகத்தோடு செயல்பட ஆரம்பிப்பீங்க. இருந்தாலும் சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்பட்டு சங்கடங்கள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம். அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல பயனற்ற பயணங்கள் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி ஏற்படுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அலைச்சல் வரும், மன சோர்வு ஏற்படும், உடல் வலிமை, அதாவது உடல் வலி வந்து உருவாகலாம். சிலருக்கு வந்து செல்லக்கூடிய பயணங்கள் வெற்றி தராமல் உங்களுக்கு வந்து சிக்கலையும் ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு வந்து எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் வந்து களவு போகலாம், பண நஷ்டம் ஏற்படலாம். இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுடைய பயணங்களில் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அடிக்கடி பயனற்ற ஒரு பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த மாதிரியான பயணங்கள், அதாவது அத்தியாவசியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான பயணம் சென்றே ஆக வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய பயணங்களை மட்டும் மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல சற்று கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு பணவரத்து வந்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. ஒரு சில பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் உருவாகலாம். ஆனால் மற்றொரு புறம் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதே மாதிரி வந்து கையில் இருப்பு வந்து வரவுக்கு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்களும் இருக்கும். அப்படிங்கிறதுனால வரவுக்கு மீறிய செலவினங்கள் செய்யறத பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை காக்கப்படுங்க. உங்கள் சொல் பேச்சு கேட்டு உங்களுடைய பிள்ளைகள் நடப்பது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சிலருக்கு நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. எல்லா விஷயத்துலையுமே சரி, கொஞ்சம் வந்து கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா தோழிகளுடன் பேசும்போதும் பழகும்போதும் சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. அவர்களிடத்துல வேடிக்கையாக பேசுறதோ விளையாட்டுக்கு பேசுறதோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து வினையாகவும் மாறலாம். அதே மாதிரி உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்வதையும் தோழிகளிடத்துல வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கட்டுப்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதுவும் உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தலாம் பெண்களை பொறுத்த வரைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பண தேவை அப்படிங்கிறது வந்து தங்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இடமாற்றமும் தங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் செலவினங்களும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. எழுத்து வகையில் எதிலையுமே சிக்காம கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள், விபரீதங்கள் ஏற்படலாம். கூட்டு தொழிலில் வந்து அதீத கவனமாக இருங்க. கணக்கு வழக்குகளை நீங்களே பாருங்க. மற்றவர்களிடத்துல ஒப்படைக்கக்கூடிய பட்சத்தில் அதில் வந்து ஏதேனும் கோளாறு நடக்கலாம். இதனால் பிரச்சனைகளும் வெடிக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வந்து வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் உண்டாகத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலைச்சலை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அப்படின்னா நீங்கள் பயணங்களை வந்து தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் கூட சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா விபரீதங்கள், அதாவது வந்து நீங்கள் எதிர்பாராத விபரீதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்து செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினச்சபடி நடக்காமல் எதிர்மாறாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி வந்து மனதில் ஏதேனும் டென்ஷன் வந்து அதிக அளவில் ஏற்படும், உடல் சோர்வுகளும் வரலாம். உங்களுடைய கடுமையான முயற்சிகளில் சாதகமான நிலையை நீங்கள் உடனுக்குடன் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி புதிய நபர்களின் அறிமுகமோ அவர்களால் சில சிக்கல்களும் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால புதியதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களிடத்துல கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அவர்களிடத்துல எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய அலுவலக ரகசியங்களோ, குடும்ப ரகசியங்களோ, தனிப்பட்ட விஷயங்களோ, எதிர்கால திட்டமிடலோ எதையும் வந்து பகிர்ந்து கொள்ளாதீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் வந்து சிறிது சிறிதாக விலக ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் டென்ஷன் உண்டாகும். நண்பர்கள் உறவினர்களிடத்துல வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் அப்படின்னு எண்ணிய பொருட்களை வாங்குறதுல இந்த காலகட்டத்தில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. அதே சமயம் வந்து எதுலேயுமே வந்து அவசரம் காண்பிக்கிறத வந்து தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக இருந்து வந்த குழப்பங்களும் நீங்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திட்டமிட்டு காரியங்களை செய்து எதிர்பார்த்த வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி பிள்ளைகளுக்காக நீங்கள் பாடுபட வேண்டியதாகவும் இருக்கும். அவர்கள் உங்களை அனுசரித்து செல்வதற்கான வாய்ப்பும் இருக்குங்க.
எதுலேயுமே நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. பெண்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏற்ற தாழ்வு பார்க்காம எல்லோரிடமும் சமமாக பழக வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்க. பெண்களுக்கு வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனை தீர நீங்க பாடுபடுவீங்க. அதனால அந்த மாதிரியான விஷயங்கள்ல சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. தேவையில்லாம அடுத்தவர்கள் விஷயத்துல தலையிடாதீங்க. அது உங்களுக்கு தான் பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் காரிய தடை தாமதம் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே செயல்பட பாருங்க. மற்றவர்கள் பயன்படும் விதமாக திறமையை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய வகையில் உங்களுடைய திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை விட்டு விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேர்வதற்கான ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கே தெரியாமல் திடீர் மனத்தடுமாற்றமும் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் சில கிரகங்களினுடைய சஞ்சாரத்தால் சிலருக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீடித்திருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறப்பு கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் பார்க்கும் பொழுது முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். அதே மாதிரி சிவபெருமானினுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து சுபிக்ஷத்தை உண்டாக்க பெறும்.